ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கிற thechennaisilksல வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுக்கு நைட்டிஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. L, X L, double X L அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டிக்கு காம்போ நைட்டியும் கொடுக்குறாங்க. பிராண்டடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது, சைஸு இதெல்லாமே காட்டுறேன். உங்களுக்கு வந்து collar neck, zip model, Titanic model, அப்படியே போட் நெக்கு, அந்த மாதிரி எல்லா மாடல்ஸுமே அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி. மூணு பீஸ் எடுத்துட்டால் செவன் ஃபிஃப்டிங்க. அதாவது ஒரு நைட்டியோட ரேட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நீங்கள் மூணு பீஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டிக்கு கிடைக்கும். இதுலேயே வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா நைட்டியுமே இருக்குது. அதையுமே நம்ம வந்து பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். எல் சைஸு, இது வந்து எல் சைஸில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து டைட்டானிக் மாடல் இருக்குது, எலாஸ்டிக் மாடல் இருக்குது. இப்போல்லாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எலாஸ்டிக், இதுலேயே ஜிப் மாடல் கூட இருக்குங்க. நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். இது எல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள் கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அதாவது நெக்கும் கைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வரும் மிக்ஸ் அண்ட் மேட்ச்சில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மற்ற இடத்துல எல்லாம் அதில் கொடுத்துருக்கிற டிசைன் பேட்டர்னில் உங்களுக்கு வந்து வரும். இது பாருங்கள், போட் மாடலில் எல் சைஸு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான quality, pure cotton, pure cotton nighty தான். நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தனித்தனியாக நான் ஏன் ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு காட்டுறேன்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிறதுக்கு தான். இப்போ காட்டுறது எல்லாமே உங்களுக்கு எல் சைஸு தான், நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் ரேட்டே உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இது ஒர்த்து தாங்க. ஏன்னா இப்போ இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஆகுது. எல் சைஸில் பெருசாக வேறு எங்கேயுமே நைட்டி இருக்கிறது இல்லைங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. எல் சைஸ் வந்து அதிகமாக வந்து மூவிங் கிடையாது. அதனால் வந்து யாரும் பண்ணுறதில்ல. ஸோ உங்களுக்கும் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் ஆர் வீடியோ கால் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து புதுசாக கலெக்ஷன்ஸ் எல்லாமே என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். இந்த வயலட் கலர் எல்லாம் பாருங்கள், போட் நெக் தான், ஆனால் மாடல் சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட்டாக வந்து உங்களுக்கு நெக் போர்ஷன் கிட்ட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாடல் மாதிரி. இது வந்து ஜிப் நைட்டிங்க, எல் சைஸு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான். ஸ்வாதி பிராண்ட் இதெல்லாமே அதிலே மென்ஷன் பண்ணியிருக்கு பாருங்கள் பிராண்டு. இது வந்து ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து வருது. நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இதுவும் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்கள். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு எவ்வளோ நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸு. ஸ்வாதி பிராண்ட் இது எல்லாமே மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம்.
இது பாருங்கள், இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. எல் சைஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் கலரில், அதுக்கப்புறம் லைட் ரெட் கலர் மாதிரி பிங்க் கலர் மாதிரி உங்களுக்கு neck portion mix match match உங்களுக்கு வந்து ஜிப் மாடல் nighty கொடுத்துருக்காங்க. கலர் அழகாக இருக்குது. இதுலேயே வந்து ஆப்போசிட் பேட்டர்ன் இருக்கிற மாதிரி கூட நான் கீழே பார்த்தேன் காட்டுறேன். இது வந்து எலாஸ்டிக் மாடலில் நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. நான் ரேட்டும் காட்டுறேன், உங்களுக்கு வந்து அது என்ன பேட்டர்னுங்கிறதும் சொல்லிடுறேன், சைஸும் சொல்லிடுறேன். நீங்கள் அதனால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்கள், இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே பேட்டர்னில் இன்னொரு கலெக்ஷன், இன்னொரு பேட்டர்ன். இது பாருங்கள், நல்ல ஒரு ராமர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு. அழகாக இருக்குது இந்த பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா thechennaisilksல வச்சுருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏதாவது பேட்டர்ன் வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து அப்லோட் பண்ணிடலாம். எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். சூப்பரான கலெக்ஷன்ஸாக இருக்குது. கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸு கலர் பாருங்கள், இது மிக்ஸ் அண்ட் மேட்ச் பேட்டர்ன்லேயே இதுக்கு முன்னாடி இந்த கலர் தான் நம்ம பார்த்தோம். அதாவது பிஸ்தா க்ரீன் கலரில் உங்களுக்கு வந்து nighty ஓவராலாக கலர் வரும், நெக் போர்ஷன் மட்டும் பிங்க் கலரில் வர மாதிரி. இது அப்படியே ஆப்போசிட் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா இருக்குது பாருங்கள் இதை பார்க்குறதுக்கு. இந்த இந்த பேட்டர்னில் ஆப்போசிட் பேட்டர்னாக இருந்துச்சு. ஸோ கலர் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலராக இருக்குங்க. இதெல்லாம் நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் எல்லாம் காட்டுறேன். எல்ல என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு காட்டிடுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் கூட போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதை இது காட்டுறேங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், மூணு பீஸ் எழுநூற்றம்பது ரூபா இருக்கிறதா அடுத்து நம்ம பார்க்கலாம். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இந்த மாதிரி வருது. இது பாருங்கள், காலர் நெக்கு உங்களுக்கு காலர் நெக்கில் டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. உங்களுக்கு வந்து ஒரு பீஸாக எடுத்துட்டிங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரும். மூணு பீஸாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து சேவிங் வந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இதில் சேவ் பண்ணலாம். இதுவும் பாருங்கள், டபுள் எக்ஸ்எல் nighty தான். ஒரு சாண்டில் கலரு, நெக் போர்ஷன் வந்து உங்களுக்கு பிளாக் கலர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது பார்க்குறக்கு. இதெல்லாமே பிராண்டட் தாங்க. உங்களுக்கு முடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணிடலாம். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸு கொடுத்துருக்காங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக. எக்ஸல், இது வந்து எக்ஸல், நல்ல ஒரு red colour, light red colour. இது எல்லாமே உங்களுக்கு மூணு பீஸு எழுநூற்றம்பது மட்டுமே. இது பாருங்கள், நல்ல ஒரு பிளாக் கலர் எக்ஸல் nighty எழுநூற்றம்பது தான்.
இதுவும் எக்ஸல் nighty எழுநூற்றம்பது ரூபா. சூப்பராக இருக்குங்க. கலர் காம்பினேஷன் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம போஸ்ட் பண்ணிடலாம். இதுவும் வந்து பாருங்கள், ப்ளூ கலரில், நேவி ப்ளூ கலரில் உங்களுக்கு கை கிட்ட வந்துடுது. அதுக்கப்புறம் ஸ்கை ப்ளூ கலரில் பாடி ஃபுல்லாக மிக்ஸ் அண்ட் மேட்ச்சில் எலாஸ்டிக் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. இதுவும் ஜிப்பு மாடல் தாங்க. உங்களுக்கு எழுநூற்றம்பது ரூபாய்க்கு மோஸ்ட்லி உங்களுக்கு ஜிப் மாடல், வித்தவுட் ஜிப்பு அந்த மாதிரி இருக்குது. நாட் டைப்பும் இருக்குங்க. Not type கூட இருக்குது. காட்டுறேன் பாருங்கள், ஒவ்வொன்றா காட்டுறேன் நான் உங்களுக்கு. Not type எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எக்ஸல் பேட்டர்ன். இது எக்ஸல்லேயே அந்த பேட்டர்ன் எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. ஜிப் மாடல் இது வந்து ஜிப் மாடல் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசைன் முன்னாடி வித்தவுட் ஜிப் மாடல் தான் டிசைன் கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸல் சைஸு, நல்ல ஒரு க்ரீன் கலர். இது காலர் நெக்கில் இருக்கிறது. காலர் நெக்கில் இது எக்ஸல் சைஸு. இது பாந்தினி டைப்பில் பாடி ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வந்துடும். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வரும். பாருங்கள், nighty ஓவரால் வியூ இப்படி தான் இருக்கும். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது கிடையாது, ஜிப் மாடல் கிடையாது, வித்தவுட் ஜிப்பு தான். ஜிப்பு இல்லை, முன்னாடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வித்தவுட் ஜிப்பு தாங்க. எக்ஸல் சைஸு, வித்து ஜிப்புமே இருக்குது, வித்தவுட் ஜிப்பு இருக்குது, காலர் இருக்குது. உங்களுக்கு டைட்டானிக் மாடல், போட் மாடல் எல்லாமே இருக்குது. கலெக்ஷன்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கி புக் பண்ணிக்கோங்க. இல்லை நான் வீடியோவில் காமிச்சதே ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங் கூட போட்டுருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.